தினம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில இன்னைக்கு காணொலி வாயிலாக நம்மளோட இணைந்திருக்கிற விஐபி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய இருபது வயதுல அரசியலுக்கு வந்தவர், எம்ஜிஆர் மீது கொண்ட ஈர்ப்பால் பற்றால் அதிமுகவில் தொண்டராக இணைந்து பேரூர் செயலாளர், இளைஞரணி நிர்வாகி, மாவட்ட செயலாளர்னு பல்வேறு பொறுப்புகள்ல இருந்த திரு kp munusamy அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நியூஸ் தமிழுடைய தினம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில எங்களோட அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மிக்க நன்றி. எப்படி இருக்கீங்க
வணக் வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
சார்? இப்ப கேள்விக்குள்ள போயிடலாம். எம்எல்ஏ, எம்பி, தமிழக அமைச்சர், அதிமுகவுடைய துணை ஒருங்கிணைப்பாளர், இப்போ அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கீங்க. இப்படி பல முகங்கள் உங்களுக்கு இருக்கு. kp munusamy அவர்களை இந்த சமூகம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்க?
இந்த சமூகம் பலரை கண்ட சமூகம். அதில் நான் ஒரு சாதாரண தொண்டன். என்னை பொறுத்தவரையில் நான் மனசாட்சியோடு செயல்பட்டாலே போதும் என்று நினைக்கக்கூடியவன். இந்த சமூகம், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சப்போ வந்து நீங்க ஒரு கல்லூரி மாணவரா அதிமுகவுல சேர்ந்தீங்க. எம்ஜிஆர் அவர்கள் கூட பழகின அந்த அனுபவங்களை பத்தி சொல்லுங்க சார்.
கல்லூரி படித்திருந்த காலம், பொதுவாக நாங்கள் எங்களுடைய குடும்பம் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதாக செய்தி கேட்டவுடன் கல்லூரியில் இருந்த என்னுடைய நண்பர்களான திரு எம்ஜி சேகர், திரு விஜயன் ஆகியோருடன் இணைந்து உடனடியாக கல்லூரி வளாகத்தில் வெளியே வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வைக்க ஊர்வலமாக சென்று அன்று தொடங்கிய நிகழ்ச்சி இன்று வரை ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசமுள்ள தொண்டனாக நான் செயலாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவரிடத்திலே நான் ஒரு தொண்டனாக செயலாற்றிருக்கிறேன். அவருடைய நினைவுகள் எனக்கு எப்பொழுதும் பசுமையாக இருக்கிறது என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி பெற்றாதான் அதிமுகவுக்கு எதிர்காலம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்க கூட்டணி ஆட்சி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள்னு எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கருத்தை சொல்லுவதற்கு காரணம், இந்த திராவிட இயக்கம் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஆட்சிக்கு வந்த பின்பு அண்ணா மறைந்த பின்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய உறுதுணையோடு ஆட்சி பொறுப்பிற்கு முதலமைச்சராக வந்தவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள். அப்படி ஆட்சிக்கு வந்த பின்பு பேரறிஞர் அண்ணாவினுடைய பாதையை விட்டு விலகி தனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி கொண்டவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி. அதனால் கோபமடைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவினுடைய கொள்கைகளை மறந்த இந்த தலைவரை மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தன் குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவரை எதிர்த்து இயக்கத்தை ஆரம்பித்தார். அப்பொழுது ஒரு கருத்தை சொன்னார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை தீய சக்தி என்று சொல்லி கட்சியை துவக்கினார். அப்படி கட்சி துவக்கி கிட்டத்தட்ட நான்கே ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய மறைவுக்கு பின்பு அவருடைய வழிகாட்டுதலாக முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி செய்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி முப்பத்தி ஓரு ஆண்டு கால ஆட்சியில் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த முப்பத்தி ஓரு ஆண்டு கால ஆட்சி. இப்படி மக்களுக்காக தொண்டு செய்த இந்த ஆட்சி மீண்டும் வந்தால்தான் இந்த தமிழகம் விடிவு கொடுக்கும் என்ற காரணத்தினால்தான் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் இந்த வெற்றியை, திராவிட இயக்கத்தின் வெற்றியை நாம் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது நாம் தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் நம்மோடு சமநிலையில் இருந்தவர்கள். இப்பொழுது நாம் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம். திறமைமிக்க ஒரு தலைவரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி கட்டில் அமர வேண்டும். அதற்காக தொண்டர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று தொண்டர்களை வேகப்படுத்தினோம். அந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் இப்பொழுது கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொண்டர்களால், உழைப்பால், நிர்வாகிகளுடைய உழைப்பால், கூட்டணி கட்சி நண்பனுடைய உழைப்பால் நிச்சயமாக எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பை ஏற்பார்கள் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார். சமீபத்துல வந்து டெல்லியில நடந்த திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்புல நீங்களும் இருந்தீங்க. அந்த சந்திப்புல அப்படி என்னதான் சார் நடந்துச்சு?
இதை ஏற்கனவே ஐந்து நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சேலத்திலே ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் தெளிவான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். அதனால் இந்த கேள்வி எழ வேண்டிய அவசியமில்லை என்று நான் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அமித்ஷா அவர்கள் சொல்றது போல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியா இல்ல தனித்த அதிமுக ஆட்சியா, இதுல இன்னும் வந்து ஒரு தெளிவு இல்லாத மாதிரி தானே இருக்கு.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் தேசிய கூட்டணி ஆட்சியா அல்லது தமிழ்நாட்டுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். அந்த கூட்டணியில் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அந்த கூட்டணியில் தேர்தல் சந்தித்து வெற்றி பெற்ற பின்பு தனித்துவமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல அமித்ஷா அவர்கள் தலையிடுறாரு அப்படின்னு வந்து திமுக குற்றச்சாட்டை முன்வைக்குது. அதே போல வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல உங்க கருத்து என்ன சார்?
இது என் கருத்தே, தனிப்பட்ட கருத்தே கிடையாது. இது கட்சியின் கருத்து. இந்த கட்சியின் கருத்தை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கூறிவிட்டார். அதுதான் எங்களுடைய கருத்து. நான் ஒரு சாதாரண தொண்டன். என்னுடைய தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யக்கூடியவன். நான் தனிப்பட்ட முறையில் இந்த கருத்தை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போட்டதற்குரிய எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வேறு செய்திகள் இல்லை எங்களை பற்றி குறை சொல்வதற்கு. எப்படியாவது மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இது போன்ற கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே எங்களுடைய பொதுச்செயலாளர் சொல்லிவிட்டார், தனித்து ஆட்சி அமைப்போம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தாலும் கூட பெரும்பான்மை வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்பதை கூறியிருக்கிறார். அதை நான் வழிமொழிகிறேன்.
செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுடுச்சா? இனி செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து அதிமுகவுல எதிர்காலம் இல்லையா?
ஒரு கட்சியினுடைய எந்த நிலையில் எந்த பொறுப்பில் இருந்தாலும், இப்பொழுது நான் கழகத்தினுடைய பொது துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை இருந்தாலும் கூட அது கட்சியினுடைய தலைமை கொடுத்த பொறுப்பு. அந்த கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பொறுப்பு பொதுச் செயலாளர் துணை பொது துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் கூட அந்த தலைவருக்கு நான் ஒரு தொண்டன். அந்த தொண்டன் இந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன கூறுகிறதோ அதன்படி நடக்க வேண்டும். அப்படி மாறாக நடந்தால் கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன தவறாக மாற்றி கருத்துக்களை சொல்லும் போது அந்த கட்சியினுடைய சட்ட விதிகள்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அப்படி தலைவர் எடுப்பார். அதை தான் இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதற்கு முன்னாடிலாம் வந்து சார் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்க, அதாவது எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் சரி வந்து இரண்டு பேருமே கட்சியிலிருந்து நீக்கினவங்கள மீண்டும் சேர்த்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போனவங்க போனவங்க தான், திருப்பி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது சரியா?
உங்களுடைய கருத்து தவறான கருத்து. பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அது போன்ற சிந்தனை உடையவரே அல்ல. நிறைய பேர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூட இப்பொழுது கட்சியில சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. நாங்கள் கட்சியில் சேருகிறோம் என்று ஒரு பாதிக்கப்பட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் அவர் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கொடுக்காமல் தானும் ஒரு தலைவனாக இருக்கிறேன் என்ற சிந்தனையோடு வருகின்றவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
திமுகவுக்கும் தாவேக்கும் தான் இந்த முறை போட்டி அப்படின்னு தவெக தலைவர் விஜய் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பகிரங்கமா சொல்லிட்டே வராரு. அவருக்கு கூடுற கூட்டம், குறிப்பா வந்து இளைஞர்களுடைய பட்டாளம் அவரை நோக்கி வரது வந்து அதை உறுதிப்படுத்துற மாதிரி தானே தெரியுது.
திரு விஜய் அவர்கள் அரசியல் அனுபவ இன்மையின் காரணமாக, அரசியல் முதிர்வு இல்லாத காரணத்தினால் அவர் இந்த கருத்தை கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், சினிமாவில் அவர் கதாநாயகன். கதாநாயகன் எப்பொழுதுமே வில்லன்களை அடிக்கும் பொழுது ஒரு வில்லனாக வந்தாலும் அடித்தாலும் பத்து வில்லனாக அடித்தாலும் அது கதையில் வந்துவிடும், சினிமாவில் வந்துவிடும். ஆனால் அரசியல் அப்படி அல்ல. இங்கே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே துவக்கிய பின்பு இன்று கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில் முன்னூறு கிராமம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த முன்னூறு கிராமத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளை இருக்கிறது. ஒரு கிளைக்கு இருபத்தைந்து உறுப்பினர் என்று வருகின்ற பொழுது சிறிய கிராமங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இருபத்தைந்து உறுப்பினரை கொண்ட கிளைக்கழகம் இருக்கும். பெரிய கிராமம் என்று வருகின்ற பொழுது அந்த கிளைக்கழகத்திலே இருநூத்தி ஐம்பது இருநூறு இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் கூட இப்படி இருப்பார்கள். இப்படி உள்கட்டமைப்போடு ஐம்பது ஆண்டு கா ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த கட்சியை வழிநடத்தி முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்று எதிர்கட்சியாக இருக்கின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை மறந்து ஏதோ கூட்டம் கூடுகிறது என்பதற்காக இவர் இந்த கருத்தை சொல்கிறார். அவர் ஆட்சியில் இருக்கிறார் என்பதற்காக. தேர்தல் களம் வரட்டும், ஒரு வாக்குச்சாவடியில் அப்பொழுது தெரியும் திரு விஜய் அவர்களுக்கு யாருக்கு யாருக்கு போட்டி என்று அப்பொழுது தெரியும். அந்த வாக்குச்சாவடியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் அங்கே போட்டி இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு கிராமத்திலேயும் அந்த கிராமத்திலே நடக்கின்ற பிரச்சனைகள் கூட கட்சியின் அடிப்படையிலே தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி கட்சியின் அடிப்படையில் நடக்கின்ற பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டன் தன்னுடைய உடன் பிறந்த அண்ணனே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் கூட அவன் பாதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் கட்சியின் அடிப்படையில் தான் அவனை உற்று நோக்குவான். அப்படிப்பட்ட உணர்வுள்ள இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட உணர்வுள்ள தொண்டர்களை கொண்ட இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அப்படிப்பட்ட தொண்டர்கள் கடுமையாக உழைத்து போராடி கொண்டு இந்த வெற்றிக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏதோ நேற்று அரசியல் வந்து இன்று தான் தோன்றித்தனமாக பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கி இவ்வளவு செல்வாக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அவர் மக்களுக்காக சேவை செய்தவர், மக்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்துக் கொண்டிருந்தவர். முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்களுக்கு வாரி வழங்கவில்லை. இவர்களைப் போல முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக குறுகிய காலத்தில் சில டிராமாக்களை செய்து கொண்டு மாணவர்களை அழைத்துக் கொண்டு அவர்களுக்கு பரிசு பொருளை கொடுத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த காலை வேளையில நியூஸ் தமிழுடைய தினம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்களை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
ஜெம்ஸ் கோல்டு மரச்செக்கு கடலை எண்ணெய். மேல இருக்கிற மெஷரிங் கப்பில் கலெக்ட் ஆகிற ஆயிலே போதுமுங்க உங்க ஒருவேளை சமையலுக்கு.
ஜெம்ஸ் கோல்ட் மரச்செக்கு கடலெண்ணெய்.